இன்னைக்கு பாடம் பார்க்கலாமா? இன்னைக்கு என்ன பாடம்னா துணி துவைத்தல் பற்றி பார்க்க போகிறோம். வீட்டில் அம்மாங்கெல்லாம் துணி துவைப்பாங்களா? Very good. துணி துவைக்க என்னென்ன வேணும்? Very good. Brush, வேற? Very good. First தண்ணியில் சோப்பு சோப்பு பொடி போட்டு ஊற வச்சு கொஞ்ச நேரம் கழித்து துணியெல்லாம் துவைச்சிருவாங்களா? அம்மா துணி துவைச்சி முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? வீட்டுக்குள்ளே போடுவாங்களா வெளியில் போடுவாங்களா? வெளியில் போட்டால் தான் என்ன செய்யும் துணி? Very good. துணி நல்லா காயணும். துணி நல்லா காயணும்னா என்ன இருக்கணும்? ஆ, வெயில் அடிக்கணும். மழை பெய்யும் போது துணியை காய போட்டால் காயுமா? நனைஞ்சிரும். வெயில காய போட்டால் தான் என்ன செய்யும்? துணி காயும். எதனால்? துணியில் உள்ள ஈரம்லாம் என்ன ஆகும்? சூரியன் உரிய சூரியனிடம் இருந்த வர வெப்பத்தால் அந்த துணியில் உள்ள நீரெல்லாம் என்ன செய்யும்? உறிஞ்சு ஆவியாக போயிடும். அதனால துணியெல்லாம் என்ன செய்யும் சீக்கிரமா? அப்போ துணி காயறதுக்கு என்ன வேணும்? மெயினாக வெயில் அடிக்கணும். என்னப்பா? வெரி குட். கிளாப் பண்ணிக்கோ.